வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ICC உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டி இந்தியா பங்களாதேஷ் கூட விளையாடி அபாரமாக வெற்றி பெற்றிருக்காங்க. ஆஸ்திரேலியா ஆப்கானிஸ்தான் கிட்ட தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். சூப்பர் 8 முதல் போட்டியில் இந்தியா ஆப்கானிஸ்தான் கூட அபாரமாக விளையாடி வெற்றி பெற்றிருந்தாங்க. நேற்று இரண்டாவது போட்டியில் இந்தியா பங்களாதேஷ் இடையே கிரிக்கெட் நடைபெற்றது. இந்த போட்டியில் பங்களாதேஷை தோற்கடித்தால் செமிஃபைனலுக்கு போயிடலாம்னு ரசிகர் எல்லாம் ஏகப்பட்ட எதிர்பார்ப்போடு காத்துக்கிட்டு இருந்தாங்க. பங்களாதேஷ் அணி டாஸில் வின் பண்ணாங்க. பங்களாதேஷ் அணி பவுலிங் சூஸ் பண்ணாங்க. இந்திய அணியின் தொடக்க ஆட்டக்காரர்கள் ரோஹித் சர்மாவும் விராட் கோலியும் மைதானத்திற்கு வந்தாங்க. விராட் கோலி பாகிஸ்தான் கூட விளையாடும் போது 4 ரன்கள் மட்டுமே எடுத்து அவுட் ஆகிடுவார். அந்த மாதிரி ஆடாமல் விராட் கோலியும் ரோஹித் சர்மாவும் ஆட்டத்தை அதிரடியாக ஆட ஆரம்பித்தாங்க. ரோஹித் சர்மா 11 பந்துகளில் 23 ரன்களை எடுத்தார். அதில் ஒரு சிக்ஸர், 3 பவுண்டரிகளை அடிச்சிருந்தார். விராட் கோலி 28 பந்துகளில் 37 ரன்கள் எடுத்தார். 3 சிக்ஸரும் 4 பவுண்டரிகளும் அடிச்சிருந்தார். சூரியகுமார் யாதவ் முதல் பந்திலேயே சிக்ஸர் அடித்தார். தொடக்கமே நல்லா இருக்கேன்னு நினச்சா அடுத்த பால்லே அவுட் ஆகி போயிட்டார். ரிஷப் பந்த் 24 பந்துகளில் 36 ரன்கள் எடுத்தார். 2 சிக்ஸரும் 4 பவுண்டரிகளும் அடிச்சிருந்தார். அடுத்து வந்தார் நம்ம ஆறுசாமி சிவம் தூபே. இந்த உலகக்கோப்பை தொடரில் கொஞ்சம் திணறிக்கிட்டு இருந்தார். இந்த போட்டியிலேயாவது நல்லா ஆடுவாரான்னு பார்த்துக்கிட்டு இருந்தோம். தொடக்கத்தில் மெதுவாக ஆடினாலும் போக போக நல்லா ஆடினார். 24 பந்துகளில் 34 ரன் எடுத்தார். என்னத்தான் இந்திய அணியினர் நல்லா ஆடினாலும் டோட்டல் ஸ்கோர் அதிகமாகலை. கடைசி நேரத்தில் வந்த ஹர்திக் பாண்டியா சூப்பராக விளையாடி இந்தியாவின் டோட்டல் ரன்னை அதிகப்படுத்தினார். கடைசி பந்தில் அரை சதம் எடுத்தார் ஹர்திக் பாண்டியா. 20 ஓவர் முடிவில் இந்திய அணி 5 விக்கெட் இழப்பிற்கு 197 ரன்கள் எடுத்தாங்க. ஹர்திக் பாண்டியா 27 பந்துகளில் 50 ரன் எடுத்திருந்தார். 3 சிக்ஸர்களும் 4 பவுண்டரியும் எடுத்திருந்தார். கடைசி வரை ஹர்திக் களத்தில் இருந்தார். 197 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்கிற இலக்குடன் ஆடத் தொடங்கினார்கள் பங்களாதேஷ் அணியினர். ரொம்ப பொறுமையாக ஆடிக்கிட்டு இருந்தாங்க. இந்தியாவோட பந்து வீச்சை பங்களாதேஷ் அணியினால் தாக்கு பிடிக்க முடியலை. உடனுக்குடன் விக்கெட் போய்கிட்டே இருந்தது. நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவர்களில் 146 ரன்கள் மட்டுமே எடுக்க முடிந்தது பங்களாதேஷ் அணியினால். இந்திய அணி 50 ரன் வித்தியாசத்தில் அபாரமாக வெற்றி பெற்றார்கள். இந்த வெற்றியின் மூலமாக இந்திய அணி செமிஃபைனலுக்கு போவது உறுதியாகிவிட்டது. Twenty20 உலகக்கோப்பையில் ஆப்கானிஸ்தானிடம் ஆஸ்திரேலியா அதிர்ச்சி தோல்வி அடைந்திருக்கிறது. ஆஸ்திரேலியா வீரர் பேட் கம்மின்ஸ் ஹாட்ரிக் விக்கெட் எடுத்திருந்தாலும் வெற்றி பெற முடியவில்லை. அடுத்த போட்டியில் இந்தியாவிடம் வெற்றி பெற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறது ஆஸ்திரேலியா. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.